பிரச்சினைகளை தீர்ப்பது தொடர்பில் அரசியல்வாதிகள் கவனம் செலுத்துவதில்லை என சம்பூர் மக்கள் தெரிவிக்கின்றனர்.
சம்பந்த ஐயா வந்து பார்த்துட்டு போனால் அவர் இது மாதிரி ஒரு கதையும் சொல்லலை. அவர் பார்த்துட்டு அப்படியே போயிட்டார். எங்களுக்கு மீட்டு தரணும், அரசியல் கட்சி தான் மீட்டு தரணும். நாங்கள் அவங்கள தான் நம்பி இருந்தனாங்க. இப்போ அவங்க கை விட்ட மாதிரி தான் இப்போ அவங்களோட கதை பேச்செல்லாம் போகுது. சக்தி டிவிக்காரர்கள் எங்களுக்கு வந்து நிறைய உதவி செய்கிறாங்க. அவங்க வந்து பாடுபட்டுக்கிறாங்க, எங்களோட சேர்ந்து இந்த போராட்டம் எல்லாம் செய்கிறாங்க. கூட்டணியாக்கள் எங்களுக்கு எதுவான உதவியும் செய்கிறாங்க இல்லை. அவங்களோட பாட்டில் அவங்க தெரியுறாங்க. நாங்கள் இங்கே கஷ்டப்பட்டு இருக்கிறோம்.
ஒரு பிரதேசத்து மக்களுடைய பிரச்சனைகளை வெளிக்கொண்டு வருவதில் shakthi டிவியானது மிகவும் அர்ப்பணித்துக் கொண்டிருக்கின்றது. அவர்களுக்கு நாங்கள் நன்றி கடமைப்பட்டவர்களாக இருக்கின்றோம்.
வர சம்பந்தர் வர கூட்டம் வைக்கிறாங்க, மீட்டிங் வைக்கிறோம், ஒன்றுமே செய்யறதில்ல, உதவியும் இல்லை. 2015 6ஆம் மாதம் 12ஆம் தேதி வந்தேன். நான் மாடு கண்டு புனர்வாழ்வு ஒன்றுமே எங்களுக்கு தரல. ஒரு வளவு ஒரு கொட்டில் கூட எனக்கு தரையும் இல்லை, கண் பறையும் இல்லை, கொட்டில் கூட தரல. ஓட்டுக்கு மட்டும்தான் வருவாங்க. சம்மந்தரும் அப்படித்தான், ஓட்டுக்கு மட்டும்தான் சம்மந்தம் வர மைக்கும்படி வர மாட்டார். இப்போ தேர்தல் கிட்ட வரக்குள்ள விடாங்க. அந்த சக்தி நிறுவனத்தை தவிர வேற ஒருத்தரும் எங்களுக்கு இது வரைக்கும் உதவி செய்ய முடியல.